இப்போ ரீசெண்டாக உலகம் முழுக்க ஒரு விஷயத்த ரொம்ப பிரபலமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னா சூரிய புயல். எப்போவுமே அமெரிக்காவுடைய நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் தான் விண்வெளியில் ஏதாவது மிகப்பெரிய விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை முதல் முறையாக இந்த உலகத்துக்கு ஒரு நியூஸாக வெளியிடுவாங்க. ஆனால் இந்த சூரிய புயல், அதாவது சூரியனில் நிகழ்ந்த இந்த சூரிய புயல் நிகழ்வை சூரியனை ஆராய்ச்சி செய்கிறதுக்காகவே இந்தியாவிலிருந்து பிரத்யேகமாக அனுப்பப்பட்ட ஆதித்யா L1 அப்படின்ற விண்கலம் நேரடியாகவே சூரியனில் இதுதான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு அனுப்பி இஸ்ரோ விஞ்ஞானிகள் அதை உலகத்துக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான செய்தி. ஸோ இந்த சூரிய புயல் அப்படின்னா என்ன, இந்த சூரிய புயல்னால பூமி எவ்வளவு டேஞ்சரான ஆபத்துக்களை சந்திக்க போகுது அப்படின்றதையும், இந்தியாவில் இந்த சூரிய புயல் பற்றி ஏன் பெருசாக பேசப்படலை அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சூரிய புயல் அப்படின்னா என்ன அப்படின்றத ஒரு சின்ன டெஃபினேஷனாக பார்த்துட்டு நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம். ஸோ சூரிய புயல் அப்படின்றது என்ன அப்படின்னா சூரியனில் ஏற்படுற ஒரு குலைவு. இந்த சூரிய புயல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம பூமி அதோடைய காந்த மண்டலம், அது மட்டும் இல்லாமல் சூரிய மண்டலம் மொத்தத்தையுமே தாக்கக்கூடிய வல்லமை இந்த சூரிய புயலுக்கு இருக்குது. இப்படி சூரியனில் நடக்கிற இந்த ஒரு சூரிய புயலில் நிறைய வகைகள் கூட இருக்குது. அடுத்ததாக சூரியனில் நடக்கிற இந்த ஒரு சூரிய புயல் நம்ம பூமியில் உணரப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி உணரப்படும், உணரப்பட்டது அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா சூரியனை மையமாக கொண்டு தான் நம்ம கிரகங்கள் 8 கிரகங்களும் சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது சூரியனில் எந்த ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் ஏற்பட்டாலும் அந்த இம்பேக்டோடைய வீரியத்தன்மையை பொறுத்து அதை சுற்றி வர்ற கிரகங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக நம்ம கிரகத்தை தவிர மற்ற எந்த கிரகத்திலையுமே உயிரினங்கள் கிடையாது நம்ம சூரிய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கும்போது விண்வெளியில் எந்த ஒரு பெரிய மாற்றம் நடந்தாலும், சூரியனில் எந்த ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்தாலும் ஃபர்ஸ்ட் ரிஸ்க் நம்ம பூமிக்கு தான். சரி, சூரியனில் நடந்த இந்த ஒரு சூரிய புயல் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நம்ம இந்தியாவுடைய ஆதித்யா L1 அப்படின்ற ஒரு விண்கலம் எப்படி ஃபைன் பண்ணுச்சு, அப்படி ஒரு ஸ்பெஷல் இந்த விண்கலத்துக்கு இருக்கா அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்த்துடலாம். நம்ம இந்தியாவுடைய இஸ்ரோ கடந்த 2023 செப்டம்பரில் ஒரு விண்கலத்தை பூமியிலிருந்து விண்வெளிக்கு லான்ச் பண்ணி வைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா சூரியனை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக. அந்த விண்கலத்துடைய பேர் தான் ஆதித்யா L1. ISRO எதுக்காக ஆதித்யா L1 அப்படின்ற இந்த விண்கலத்தை பூமியிலிருந்து விண்வெளிக்கு லான்ச் பண்ணி வச்சாங்க அப்படின்னா சூரியனை ஆராய்ச்சி செய்யறதுக்காக தான். சூரியனை மட்டுமே முழுக்க முழுக்க ஆராய்ச்சி செய்யறதுக்காக அனுப்பப்பட்ட இந்த ஆதித்யா L1 அப்படின்ற விண்கலம் தான் சூரியனை நேருக்கு நேராக ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கும்போது சூரியனில் இப்படி ஒரு சூரிய புயல் நடந்துட்டு இருக்கு, இதனால பூமிக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த விண்வெளியிலிருந்து நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு ஒரு தகவலை அனுப்பியிருக்குது. சரி, இந்த சூரிய புயல் ஏன் ரொம்பவும் ஆபத்து அப்படின்னா இந்த சூரிய புயலானது பூமியுடைய காந்த புலத்தை ரொம்பவும் டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படின்னா சூரியனில் நடக்கிற இந்த சூரிய புயல்னால பூமியில் இந்த ஜிபிஎஸ் சிக்னல்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, ஜிபிஎஸ் சிக்னல்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த ரேடியோ சிக்னல்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ரேடியோ சிக்னல்ஸ், ஜிபிஎஸ் சிக்னல்ஸ் இதெல்லாமே ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பல நாடுகளில், அதாவது உயர்ந்த அட்சரேகை பகுதி, அதாவது நம்ம பூமியில் உயர் அட்சரேகை பகுதி அப்படின்னு சொல்லுவோம், அந்த பகுதிகளில் ஃப்ளைட்ஸ், அதாவது ஏரோப்ளேன்ஸே பறக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அப்போது இந்த சூரிய புயல் எந்த அளவுக்கு இந்த பூமியில் ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட்ஸை ஏற்படுத்தும் அப்படின்றத இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த சூரிய புயல்னால இவ்வளோ இம்பேக்ட்ஸ் தான் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. நம்ம பூமியை சுற்றி ஒரு குறைந்த சுற்றுப்பாதையில் சுற்றுவோம் தெரியுமா, அந்த மாதிரியான சேட்டலைட்ஸை கூட இந்த சூரிய புயல் இம்பேக்ட் பண்ணும், பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டுக்கு சேட்டலைட் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாவசியமான ஒரு பொக்கிஷமாக மாறிடுச்சு இப்போ ரீசன்ட் டைம்ஸில். அப்படிங்கும்போது சேட்டலைட்ஸை பாதிச்சிச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய இம்பேக்டாக தான் பார்க்கப்படும் பூமியில். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஏன்னா சூரிய புயல்னால இவ்வளோ இம்பேக்ட்ஸ் உலகத்தில் நடக்குது அப்படின்னா இந்தியாவில் அதை பற்றி நாங்கள் சின்னதாக கூட ஃபீல் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். பூமிக்கு மேலே, அதாவது பூமியோடைய வளிமண்டலத்தில் நிறைய அடுக்குகள் இருக்குது. இந்த அடுக்குகளில் அயோனோஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அடுக்கு இருக்குது. இந்தியாவுக்கு நேராக மேலே இருக்கக்கூடிய அடுக்குகள், அந்த அயனோஸ்பியர் அடுக்குகள் முழுமை அடையாததுனால இந்த சூரிய புயலுடைய தாக்கம் இந்தியாவில் இல்லை. ஆனால் இந்த பசிபிக் ரீஜியன், அமெரிக்கா போன்ற பல நாடுகளில் இந்த சூரிய புயலுடைய தாக்கம் ரொம்ப பயங்கரமாக இருந்ததாக அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு ஃபயரான செய்தியோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் Therindhu Theli சேனலோட இணைந்திருங்க.